அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் முருகானந்தம், பெஸ்ட் அகாடமி பட்டுக்கோட்டையிலிருந்து. இன்றைய திருக்குறளாக சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லி இனம் என்னும் ஏம புனையைச் சுடும் என்ற அற்புதமான குறளோடு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்று ஒரு நல்ல செய்தியோடு வந்திருக்கிறேன். எம்ஆர்பியிலிருந்து ஆடியோமெட்ரிஷியன், செவித்திறன் குறைபாடு அறிபவர் அப்படிங்கிற அந்த போஸ்ட்டுக்கான ஒரு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனுக்கு நீங்கள் விண்ணப்பிக்கணும் அப்படின்னா உங்களுக்கு எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன், ஏஜ் லிமிட்டு, சரிங்களா, எப்படி அதாவது செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி சூஸ் பண்ணுறாங்க, செலக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ இந்த தேர்வை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எக்ஸாம் கிடையாது, சரிங்களா, வித்தவுட் எக்ஸாமினேஷன். ஸோ அது பற்றிய டீட்டெயில் தான் நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா. ஸோ இது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ந்து வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம பெஸ்ட் IAS academy Pattukkottai அப்படிங்கிற யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மறந்துடாதீங்க. கூடவே பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ போஸ்ட் வந்து போஸ்ட் நேம் ஆடியோமெட்ரிஷியன், சரிங்களா. ஆடியோமெட்ரிஷியன் பேசிக் வந்து 19,500, சரிங்களா. கிட்டத்தட்ட குரூப் 4ல் என்ன ஸ்கேல் கொடுக்குறாங்களோ ஸோ அந்த ஸ்கேல் வந்து இங்கே கொடுத்துட்றாங்க. குரூப் 4 ஸ்கேலு 19,500 போஸ்ட்டு ஆடியோமெட்ரிஷியன். அதாவது நம்ம செவித்திறன் கேட்கக்கூடிய எந்த அளவில் இருக்குது செவி அப்படிங்கிறத பரிசோதிக்கக்கூடிய ஒரு அலுவலர் அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா. சரி, இப்போ பாருங்கள், வேக்கன்சிஸ் மொத்தம் டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேக்கன்சிஸ் வந்து 11 வேக்கன்சிஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஜென்ரலில் வந்து 4 வேக்கண்ட் இருக்குது, சரிங்களா. ஜென்ரலில் 4 வேக்கண்ட் இருக்குது. பிசி ஜென்ரலில் 3 வேக்கண்ட் இருக்குது, சரிங்களா. அப்புறமேல பிசிஎம்மில் வந்து ஒரு வேக்கண்ட் இருக்குது, சரிங்களா. பிசி அது அப்புறம் எம்பிசியில் 1, எஸ்சியில் 2 வேக்கண்ட் இருக்குது. ஸோ டோட்டலாக 11 வேக்கண்ட் இருக்குது. அப்போது ஜென்ரல், பிசி, பிசிஎம், எம்பிசி, எஸ்சி, அப்புறமேல எஸ்டிக்கு மட்டும்தான் இதில் இல்லை, மற்றபடி எல்லாருக்கும் உண்டு. இந்த எஸ்சி கேண்டிடேட்டில் எஸ்சிஏயும் போகலாம், ரிசர்வேஷன் மெத்தடு, சரிங்களா. இவங்களுக்கு மட்டும் அந்த மாதிரி ஒரு ரிலாக்ஸேஷன் உண்டு. ஸோ எல்லாருக்குமே இருக்குது, சரி, எஸ்டியை தவிர. இதற்கு வந்து இப்போது இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முக்கிய தினங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இது நோட்டிஃபிகேஷன் எப்போ சார் வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா 3ஆம் தேதி, சரிங்களா. 3/12/2025 அன்னைக்கு நோட்டிஃபிகேஷன் வந்தது. லாஸ்ட் டேட் வந்து 23/12/2025, சரிங்களா. Online registration and online payment, ஆன்லைனில் தான் நீங்கள் பே பண்ணணும். ஸோ ஆன்லைனில் தான் நீங்கள் அப்ளை பண்ணணும், ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், சரிங்களா. ஓகே, என்னுடைய ஸ்கேல் ஆஃப் பே வந்து 8 பே கமிஷன் இதில், சரிங்களா. Reservation and related information, all reservation is applicable, ஓகேவா. ஓகே, அப்புறமேல ஏஜ். ஸோ ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே தமிழ்நாடு கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் 1/7-இல் தான் அவங்க கால்குலேட் பண்ணுவாங்க. ஜூலை 1ஆம் தேதி தான் அவங்க கால்குலேட் பண்ணுவாங்க. ஸோ அந்த வகையில் 2025 அப்படிங்கிற வருஷம் போயிட்டுருக்கனால 2025 1/7/2025 அன்னைக்கு என்ன ஏஜ் இருக்கோ, ஸோ அதன் அடிப்படையில் ஃபார் ஆல் கேட்டகரிஸ் வந்து 18 வயது நிரம்பி இருக்க வேண்டும். டிஃபரெண்ட் ஏபிள்டு பர்சனும் 18 வயது நிரம்பி இருக்க வேண்டும். எக்ஸ் சர்வீஸ் மேனும் 18 வயது, டெஸ்டிடியூட்டோவும் 18 வயது. ஸோ எல்லாம் எந்த கேட்டகரியாக இருந்தாலும் 18 வயசு மினிமம். மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் வந்து ஓசியை பொறுத்த வரைக்கும் 32, சரிங்களா? ஓசி 32. இதே ஓசியில் அவங்க மாற்றுத்திறனாளியாக இருந்தால் 42. ஓசியில் எக்ஸர்வீஸ் மேனாக இருந்தால் 48. ஓசி மீன்ஸ் வந்து ஓப்பன் கோட்டா, ஓகேவா? டெஸ்டிடியூட் விடோவில் 59 வயது வரை நோ மேக்ஸிமம் ஏஜ் லிமிட்னு சொல்லிட்டான். 59 வயது வரைக்கும் முடிகிற வரைக்கும் நீங்கள் எழுதலாம்னு சொல்லிட்டாங்க டெஸ்டிடியூட் ஓசி. ஸோ மற்றபடி SC, ST, SCA, BC, BCM, MBC and DNC இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோ மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் அப்படின்னு சொல்லிட்டான். இதில் மேக்ஸிமம் மினிமம் 18 வயது நிரம்பி இருந்தால் போதும், மேக்ஸிமம்லாம் ஏஜ் ஒன்றும் கிடையாது, சரிங்களா? ஸோ அப்ளை பண்ணலாம் எல்லாருமே, ரைட். அப்புறமேல எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் வெரி இம்பார்ட்டன்ட். இந்த பகுதிக்கு நம்ம வந்துட்டோம். ரொம்பவே இம்பார்ட்டன்ட் எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன். ஓகே, இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், must have passed higher secondary school, அதாவது HSC 12th with subject physics படிச்சிருக்கலாம். Physics, chemistry, botany and zoology, அப்புறமேல physics, chemistry, botany with any one of the related subject. அப்போது நீங்கள் ஒன்றும் மேத்ஸ் குரூப்பாக இருக்கணும் அல்லது சயின்ஸ் பியூர் சயின்ஸ் குரூப்பாக இருந்திருக்கணும் 12த்தில். அப்புறம் அதோடு சேர்த்து must have passed a 1 year certificate course in audiometry from government medical institution under the control of the director of medical education and research or in any other institution recognised by the state or central governments அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கான். அப்போது நீங்கள் கம்பல்சரி 1 இயர் டிப்ளமோ கோர்ஸு ஆடியோமெட்ரியில் கவர்மெண்ட் இன்ஸ்டியூஷனில் ஸ்டேட் கவர்மெண்ட்டு ஆர் சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட அப்ரூவல் வாங்கின ஒரு இன்ஸ்டியூஷனில் படித்து நீங்கள் சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும், சரிங்களா? அப்படி வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் எலிஜிபிள் வித்து, அதாவது 11th 12th science பேக்ரவுண்டில் படிச்சுட்டு with audiometry 1 year diploma course வச்சுருக்கணும், சரிங்களா? ஆர் அல்லது must have passed diploma in hearing language and speech THLSன்னு ஒரு கோர்ஸ் இருக்குது டிப்ளமோவில். ஸோ அந்த கோர்ஸ் வந்து அந்த எப்படி சொல்கிறது, யூனிவர்சிட்டி அப்ரூவலோடு எங்கே நடத்துனாங்களோ அங்கே படித்து நீங்கள் சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும், சரிங்களா? இது அல்லது அது, முதல்ல சொன்னது அல்லது அடுத்தது. அல்லது இந்த ரெண்டுமே இல்லை அப்படின்னா must have passed bachelor of science in audiology, சரிங்களா, and speech language pathology PASLP அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோர்ஸ் இருக்குது. ஸோ அந்த கோர்ஸு யூஜிசியோட அப்ரூவலோட எந்த காலேஜில் இருக்கோ அந்த காலேஜில் நீங்கள் படிச்சிருக்கணும். ஸோ இந்த மூணில் நீங்கள் எந்த எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வச்சிருந்தாலும் எலிஜிபிள். ஃபஸ்ட்டு எலிஜிபிள் வந்து 11th 12th science குரூப்பாக, அதாவது science physics chemistry botany zoology பேக்ரவுண்டில் படிச்சிருந்து நீங்கள் 1 இயர் ஆடியோ அந்த 1 year audiometry diploma course முடிச்சிருந்தா எலிஜிபிள். அல்லது நீங்கள் டிப்ளமோவில் ஹியரிங் லாங்குவேஜ், அதாவது லாங்குவேஜ் கேட்குறது மற்றும் பேசுகிறது தொடர்பாக டிஹெச்எல்எஸ்னு ஒரு கோர்ஸ் இருக்குது. அது வந்து அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்களில் படிச்சிருந்தீங்கன்னா அதுக்கு நீங்கள் எலிஜிபிள், அப்ளை பண்ணலாம். அல்லது நீங்கள் டிகிரி முடிச்சிருக்கலாம், ஆடியோலஜியில் முடிச்சிருக்கணும் அல்லது பெத்தாலஜியில் முடிச்சிருக்கணும், பிஏஎஸ்எல்பின்னு சொல்கிறான். ஸோ அதுக்கும் நீங்கள் எந்த காலேஜில் முடிச்சிருக்கீங்களோ அந்த காலேஜ் வந்து யூஜிசியோட அப்ரூவலோட இருக்கணும், சரிங்களா? University recognised by the Rehabilitation Council of இந்தியான்னு சொல்கிறான். ஸோ அந்த யூஜிசி அப்படிங்கிறது வந்து இந்த மருத்துவ கவுன்சிலில் தான் இந்த இடத்துல குறிக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க, ஓகேவா? ஸோ அது இதில் முடிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணலாம், ஓகேவா? அப்புறம் நீங்கள் கண்டிஷன்ஸ் அண்டு குவாலிஃபிகேஷன்லாம் நீங்கள் காமனாக எலிஜிபிள் இருந்தால் அப்ளை பண்ணுங்கள், இல்லைன்னா அப்ளை பண்ணாதீங்க, அவ்வளோதான். ப்ரொசீஜர் ஆஃப் செலெக்ஷன், இந்த procedure of selection very important, சரிங்களா? இங்கே பாருங்கள், இதில் என்ன சொல்கிறாங்க? Selection will be made based on the marks scored by the candidates in their academic and technical qualifications for the post of audiometrician duly following the rules of reservation and communal rotation issued by the Government of Tamil Nadu and satisfaction of the qualification and other conditions stipulated in this notification. There will be no oral test of the post. ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க. இந்த போஸ்ட்டை பொறுத்த வரைக்கும், சரிங்களா, எந்த விதமான தேர்வும் நடத்தப்படலை. அதே மாதிரி எந்த விதமான இன்டர்வியூவும் நடத்தப்பட மாட்டாது. நீங்கள் உங்களுடைய அகாடமிக் அண்டு டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன், நீங்கள் ஸ்கூலில் படித்த 10th +2வில் எடுத்த மார்க்கு, அப்புறமேல நீங்கள் டிப்ளமோ கோர்ஸில் வச்சுருக்கக்கூடிய மார்க், அதற்கு வெயிட்டேஜ் மார்க் போடுவோம்னு சொல்கிறாங்க. ஸோ அதை வச்சு மெரிட் லிஸ்ட் கிரியேட் பண்ணி அதன் மூலமாக தான் போஸ்டிங் போட போகிறாங்க. அப்போது சர்டிஃபிகேட் கோர்ஸ் இன் ஆடியோமெட்ரி, சரிங்களா, ஆர் இது அந்த குவாலிஃபிகேஷன் தான் அப்ளை பண்ணலாம், சரிங்களா? ஸோ இதில் இந்த சர்டிஃபிகேட் கோர்ஸில் வாங்கின மார்க்குக்கு வந்து 50% உங்களுக்கு கொடுக்குறாங்க, சரிங்களா? புரியுதா உங்களுக்கு? 50% மதிப்பெண் வந்து கொடுக்குறாங்க. அடுத்து 12th எவ்வளோ மார்க் வாங்குனீங்களோ அதை வந்து 30%க்கு கன்வெர்ட் பண்ணி 30% மார்க்கு கொடுக்குறாங்க, சரிங்களா? இப்போது எஸ்எஸ்சி, அதாவது நீங்கள் 10th எவ்வளோ மார்க் வாங்குனீங்களோ அதை 20%மாக கன்வெர்ட் பண்ணிடுவாங்க, சரிங்களா? 20%க்கு நீங்கள், அதாவது ஒரு எப்படி சொல்கிறது, 480 மார்க் நீங்கள் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா, சரிங்களா, இதை 20%க்கு கன்வெர்ட் பண்ணி, ஸோ 480னா ஒரு 19 மார்க் உங்களுக்கு கிடைக்கும் இதில், சரிங்களா? இப்போ ஒரு 400 மார்க் வாங்கியிருக்கீங்க அப்படி சொன்னால் உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு 16 மார்க் அந்த மாதிரி கிடைக்கும், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி மார்க்கை போட்டு உங்களுக்கு ஃபைனலாக ஒரு ரேங்க் லிஸ்ட் வெளியிடுவாங்க. அந்த லிஸ்ட்டில் நீங்கள் எலிஜிபிள் ஆகிட்டீங்க, லிஸ்ட்டில் பேர் வந்துருச்சுன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து போஸ்ட் கொடுத்துருவாங்க. ஓரல் டெஸ்ட்டெல்லாம் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க, சரிங்களா? அவ்வளோதாங்க. ஃபீஸ் அண்ட் சர்வீஸ் சார்ஜஸை பொறுத்த வரைக்கும் SC, SCA, ST, destitute widow and different abled person இவங்களுக்கெல்லாம் 300 ரூவா, அதர்ஸுக்கு வந்து 600 ரூவா, சரிங்களா? இவங்க இல்லாதவங்களுக்கு 600 ரூவா. இவ்வளோதாங்க, வேறு ஒன்றும் இதில் டீட்டெயில்ஸ் ஒன்றும் கிடையாது. ஸோ இது போன்ற வீடியோக்கள் எந்தெந்த தேர்வு எப்பொழுது நோட்டிஃபிகேஷன் வருது, அதற்கான அதற்கு நம்ம முதல்ல விண்ணப்பிக்கணும் அப்படின்னா அதற்கு நமக்கு எலிஜிபிள் இருக்கணும். ஃபஸ்ட்டு வந்து ஏஜ் இருக்கணும், அதுக்கப்புறம் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் இருக்கணும். ஸோ இந்த மாதிரியான ஃபண்டமெண்டல் பேசிக் டீட்டெயிலை மட்டும் தரக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம பெஸ்ட் IAS academy Pattukkottai அப்படிங்கிற யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. வீடியோ சும்மா பார்க்காதீங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகேவா? Thanks to all, thank you.